வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Parts of speech, parts of speech தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் இங்கிலீஷில் பேசவோ இல்லை மற்றவங்க பேசுகிறத நம்மளால் புரிஞ்சிக்கவோ முடியும். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நீங்கள் இந்த இதில் உள்ள 8 டாப்பிக்கு நல்லா கிளியராக ஆயிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க இங்கிலீஷில் குட்டு. ஓகேவா? அப்போ நம்ம இங்கிலீஷ் பேசணும், இல்லை மற்றவங்க பேசுகிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சு தெரிஞ்சிருக்கணும். இதோட சேர்த்து டென்சஸ். ஓகேவா? இப்போ பாருங்க, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் என்னென்ன கேட்டகரிஸ் வருது அப்படின்னா நவுன் சொல்லிக்கிட்டே வாங்க, என் பின்னாடி நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஓகேவா? நவுன். அடுத்தது ப்ரோநவுன். இது ஒன்று ஒன்று என்னங்கிறத சும்மா ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அடுத்து ஒரு ஒரு வீடியோவிலையும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம், ஒன்று ஒன்றையும் நல்ல நல்ல விரிவாகவே பார்க்கலாம். ஓகே, நவுன், ப்ரோநவுன். இப்போதான் நான் இங்கிலீஷில் கற்றுக்கிறேன், இல்லை எனக்கு ஆர்வம் இருக்குது, நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் தாராளமாக நம்மளோட வீடியோஸை நீங்கள் ஃபாலோஸ் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Noun, pronoun, verb, adjective, adverb, prepositions, conjunction, interjection. Interjection. இப்போ ஒன்று ஒன்று என்னங்கிறத இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நவுன். நவுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பெயர் சொல். நவுன்னா என்னங்க? பெயர் சொல். பெயரை குறிக்கக்கூடிய சொல்லு தான் பெயர் சொல். நீங்க இந்த வீடியோஸ்ல இருந்து ஒரு நோட்டு போட்டு நீங்க அழகா எழுதி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஓகேவா? இப்ப நவுன் அப்படின்னா பெயர் சொல். யாரோடைய பெயர் சொல்லலாம் வரும்? பர்சன். பர்சன்னா அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். பர்சனோட பெயரை குறிக்கக்கூடியதா இருக்கலாம். இல்ல பிளேஸ், இல்ல திங்க். திங்க்னா விஷயம், விஷயத்தை கூட திங்கு தான் சொல்லுவோம். ஒரு பொருளோட பெயரையும் குறிக்கக்கூடியதா இருக்கலாம். ஐடியா, ஓகேவா? நம்மளுடைய எமோஷனல், நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்றதும் நவுன் தான். அப்ப நவுன்ங்கிறது ஒரு பெயரை குறிக்கக்கூடிய சொல்லு தான் பெயர் சொல். அது எந்த பெயராக வேணாலும் இருக்கட்டும். ஓகேவா? பாருங்க, a name of person, place, thing or idea. இப்ப பாருங்க, பர்சனுக்கு நம்ம எந்த பேர் வேணாலும் சொல்லிக்கலாம், உங்க விருப்பம்தான். நான் அன்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். Anbu, teacher, doctor, Selvi, carpenter, engineer, இப்படி பர்சனை குறிக்கிற மாதிரி நம்ம என்ன வேணாலும் அந்த இடத்துல சொல்லிக்கலாம். பர்சன்.
பிளேஸ், பிளேஸ்னா இடம். இடத்தை குறிக்கக்கூடியது நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். School, bus stand, city, village, bank, park, beach, இந்த மாதிரி இடத்தை குறிக்கக்கூடிய இடங்களை நம்ம சொல்றதும் நவுன் தான். திங்க், திங்க்னா பொருள். Book, TV, pencil, bag, water bottle, dress, இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? ஐடியா, ஐடியானா நம்ம எப்படி இருக்கோம், ஹாப்பியா இருக்கோமா, சோகமா இருக்கோமா, பசியா இருக்கோமா, தாகமா இருக்கிறோமா, இப்படி நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றதும் ஒரு நவுன் தான். ஓகேவா? இந்த நவுனுக்குள்ளேயே நிறைய வகைகள் இருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகேவா? நவுன்னா ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுங்க. நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே நவுன் தான். எல்லாமே இது என்ன, இது என்ன, இது என்னன்னு கேட்போம் இல்லைங்களா? இப்ப இது என்னங்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம ஆன்சர் சொல்றோமோ அது எல்லாமே நவுன் தான். Okay, got it? Next பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, ப்ரோனவுன். ப்ரோனவுன்னா பிரதி பெயர்ச்சொல். ப்ரோனவுன்னா என்னங்க அர்த்தம்? பிரதி பெயர்ச்சொல். பிரதி பெயர்ச்சொல்னா என்ன அப்படின்னா, பேருக்கு பதிலா, இப்ப அன்பு வந்து நல்லவர், அன்பு வந்து நல்லா படிப்பான், அன்பு நல்ல பையன், இப்படிலாம் அந்த ஒவ்வொன்றுக்கும் அந்த அன்பு அன்புன்னு சொல்றது ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள பத்தி, இப்ப அன்பை பத்தி நம்ம சொல்ல போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அன்பு அப்படின்னு ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? அன்பு ஒரு நல்ல பையன் அப்படின்னு சொல்லிடும். ஓகேவா? Anbu is a good boy. அடுத்தது அவரை பத்தி சொல்லணும். அன்பு நல்லா படிப்பான் அப்படின்னா என்ன சொல்லலாம்? திரும்ப அன்புன்னு சொல்றதுக்கு பதிலா he studies well. அடுத்தது அன்புக்கு பதிலா நம்ம எதை கொண்டு வந்துடுறோம்? இந்த ஹீங்கிற ப்ரோனவுனை கொண்டு வந்துடுறோம். அவர் அவன் அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு சென்டென்ஸ்லயும் இந்த அன்பு அந்த அந்த பேரை ரிப்பீட்டடா பயன்படுத்தாம ஃபர்ஸ்ட் நம்ம இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது மட்டும் அவங்க பேரை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்கள பத்தி சொல்றது எல்லாமே இந்த மாதிரி ப்ரோனவுனை பயன்படுத்தி சொல்லணும். ஓகேவா? ப்ரோனவுன்னா என்னென்னு பாருங்க பாருங்க. ரீப்ளேஸ்டு எ நவுன்ஸ், நவுன்ஸுக்கு பதிலா ரீப்ளேஸ் பண்றது இதை. I, we, you, they, he, she, it, இதுதான் வந்து ப்ரோனவுன். ஓகே, நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் பாருங்க, வேர்ப். வேர்ப்னா என்ன? வினைச்சொல். வினைச்சொல்னா ஒரு வந்து செயலை செய்யும். ஒரு சப்ஜெக்ட் ஏதோ ஒரு செயலை செய்யும். அந்த சப்ஜெக்ட் என்ன செயல் செய்யுதோ அதுதான் வேர்புன்னு சொல்றது. ஓகேவா? வேர்புனா வினைச்சொல். வினைச்சொல்னா வேற ஒன்றும் இல்லை. இப்ப நான் படிக்கிறேன். இப்ப நான் என்ன வேலை அங்க செய்யறேன்? படிக்கிறேங்கிற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப அந்த படிக்கிறது, படி, அதுதான் அந்த இடத்துல வேர்பு. ஓகேவா? இப்ப பாருங்க, ஷோஸ் ஆக்ஷன். ஆக்ஷனை வந்து அது வெளிப்படுத்தும். Or a state of being. State of பீயிங்னா ஒரு சப்ஜெக்டோட நிலைமை, கண்டிஷன், அவங்களோட பொசிஷனை பத்தி சொல்றதும் வேர்பு தான். ஓகேவா? வேர்பே ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று ஆக்ஷன் வேர்ப், ஆக்ஷன் வேர்பு. இன்னொன்று ஸ்டேட் ஆஃப் பீயிங். இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஆக்ஷன் வேர்ப்னா என்ன? நம்ம ஒரு வேலையை செய்யறது. என்னென்ன வேலை செய்யலாம்? நிறைய இருக்கு. நான் சும்மா உங்களுக்கு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். கம் வா, கோ போ, ஈட் படி, சாரி ஈட் சாப்பிடு, ஸ்லீப் தூங்கு, ரைட், புட், கட்டு, இப்படி நிறைய, watch, see, complete, okay, take, நிறைய வேர்ப்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே ஆக்ஷன் வேர்பு. ஓகேவா? அப்ப இன்னொன்னு இருக்கு பாருங்க, ஸ்டேட் ஆஃப் பீயிங். இப்ப இங்க பாருங்களேன், இந்த இடத்துல I come அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வரேன். I come அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வரேன். இந்த இடத்துல இவங்க இதுதான் ஆக்ஷன் வேர்ப். அவங்க உடம்பாலேயோ உடல் உறுப்புகளாலேயோ அசைஞ்சு வேலை செய்யறாங்க இல்லைங்களா, அது ஆக்ஷன் வேர்பு. இங்க பாருங்க, ஸ்டேட் ஆஃப் பீயிங் அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்டோட நிலைமை என்ன. ஒரு சப்ஜெக்ட் நிலைமைன்னா என்ன? ஒரு சப்ஜெக்ட் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்னவாக இருக்காங்க, இந்த மூணுக்கும் ஆன்சரா வரதான் ஸ்டேட் ஆஃப் பீயிங். இப்ப நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன்னு மட்டும்தான் சொல்றேன். நான் ஏதாவது உடலை அசைச்சு ஏதாவது வேலை செய்யறேன்னா? நோ, ஒரு வேலையும் நான் செய்யல. அப்ப அந்த மாதிரி சொல்லும் போதுதான் நம்ம இந்த பி வேர்ப்ஸை பயன்படுத்துவோம். ப்ரெசன்ட் டென்ஸா இருந்தா am, is, are. I am here, நான் இங்க இருக்கேன். She is there, அவ அங்க இருக்கா. They are here, அவங்கெல்லாம் இங்க இருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட கண்டிஷனை சொல்லுது. அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிற நிலைமையை சொல்லுவாங்க. எதுவுமே அங்க ஆக்ஷன் வேர்பு எதுவுமே அங்க நடக்கல. ஓகே, இது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு. பாஸ்ட் டென்ஸா இருந்தா வாஸ், வேர் பயன்படுத்திக்கணும். நேத்து நான் வீட்டுல இருந்தேன். I was at home yesterday.
நாங்க ஏதாவது வேலை செஞ்சேனா? ஒரு வேலையும் செய்யல, நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்றோம். இப்போ வாஸ் அண்ட் வேர் இது வந்து பாஸ்ட் டென்ஸுக்கு. ஃபியூச்சர் டென்ஸா இருந்தா I will be at home tomorrow, நாளைக்கு நான் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது ஆக்ஷன் வேர்பு, இது ஸ்டேட் ஆஃப் பீயிங்கை குறிக்கக்கூடிய வேர்பு. Okay, got it? அடுத்தடுத்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இது ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான். இப்ப பாருங்க, அட்ஜெக்டிவ். அடுத்த டைப்பு அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்னா ஒன்றும் இல்லை, describes a noun or pronoun. டிஸ்கிரைப்னா விவரிக்கிறது. எதுக்கு மேலும் விளக்கம் தருது? நவுனுக்கு மேலும் விளக்கம் கொடுக்கும், இல்லைன்னா ப்ரோநவுனுக்கு மேலும் விளக்கம் கொடுக்கும். ஓகேவா? ப்ரோநவுன்னா நம்ம என்னன்னு இப்பதான் மாத்த முடியும். I, we, you, they, he, she, it, அதுதான் ப்ரோநவுன். நவுன்ங்கிறது பெயர், ஏதாவது ஒரு பெயர். இப்போ ஏதாவது ஒரு நவுனுக்கும் இல்லை ப்ரோநவுனையும் மேலும் விளக்கி சொன்னால் அது அட்ஜெக்டிவ். இப்போ ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. I am a tall boy, நான் ஒரு உயரமான பையன் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல பாருங்க, பாய், பாய்ங்கிறது நவுன், பாய்ங்கிறது நவுன். அப்ப இந்த நவுனை தான் இது டிஸ்கிரைப் பண்ணுது, டால். இப்ப நவுனை டிஸ்கிரைப் பண்றதுனால இந்த டால்ங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். Okay, got it? பாய்ங்கிறது ஒரு நவுன், அந்த பாயை தான் டிஸ்கிரைப் பண்ணுது டால். ஓகே, அப்ப டால்ங்கிறது அட்ஜெக்டிவ். அடுத்தது பாருங்க, he wears blue shirt. அவர் வந்து ப்ளூ கலர் ஷர்ட்டு அணிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். ஷர்ட்டுங்கிறது நவுன். இது என்ன அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? இது என்ன, அது என்ன, இந்த என்ன என்னங்கிறதுக்கு ஆன்சர் எல்லாமே நவுன் தான். ஓகேவா? அப்ப நவுன் இந்த ஷர்ட்டை தான் இது வந்து டிஸ்கிரைப் பண்ணுது. ஷர்ட்டுக்கு தான் மேலும் கூடுதலான தகவல் கொடுக்குது. என்ன ஷர்ட்டு, என்ன கலர் ஷர்ட்டு? ப்ளூ. அப்ப அந்த ப்ளூங்கிறது அட்ஜெக்டிவ். Okay, got it? இங்க பாருங்க, ஐ ஆம் ஹாப்பி. இந்த ஐ வந்து எப்படி இருக்காங்கன்னு எக்ஸ்ட்ராவா மீனிங் கொடுக்குது. ஹாப்பி, ஐ ஆம் ஹாப்பி. ஹாப்பிங்கிறது அட்ஜெக்டிவ். ஓகே, இப்போ அட்ஜெக்டிவ்ங்கிறது ஒன்றும் கிடையாது, நவுனுக்கோ ப்ரோநவுனுக்கோ எக்ஸ்ட்ரா மீனிங் கொடுப்பது தான் adjective. Okay, got it? Shall we go to the next topic? Next topic பாருங்க, அட்வர்ப். அட்வர்ப்னா வேர்பை டிஸ்கிரைப் பண்றது தான் அட்வர்ப். ஓகேவா? டிஸ்கிரைப் எ வேர்ப், வேர்புக்கு எக்ஸ்ட்ராவா இன்னுமே கூடுதல் மீனிங் கொடுத்தா அது அட்வர்ப். அது மட்டும் இல்லாம அட்ஜெக்டிவையும் டிஸ்கிரைப் பண்ணுனா அது அட்வர்ப்.
அட்வர்பையே இன்னுமே டிஸ்கிரைப் பண்ணுனா அது அட்வர்ப். ஓகேவா? மூணு ஃபங்க்ஷன் இது வேலை பண்ணும். Describe a verb, adjective or another adverb. இப்போ பாருங்க, உங்களுக்கு சென்டென்ஸ் சொன்னா புரியும். He reads fast. இவங்க சப்ஜெக்ட், இவங்க வேர்பு. அவன் படிக்கிறான். எப்படி படிக்கிறான்? எப்படி ரீட்ஸை தானே நான் இதுங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணுது. எப்படி படிக்கிறான்? ஃபாஸ்டா படிக்கிறான். அப்ப இந்த இடத்துல இவங்க தான் அட்வர்ப். ஓகேவா? வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுனா அது அட்வர்ப். முன்னாடி பார்த்தது நவுனு டிஸ்கிரைப் பண்ணுது, பண்ணுனது அது அட்ஜெக்டிவ். நவுனோ இல்ல ப்ரோ நவுனையோ டிஸ்கிரைப் பண்ணுனா அது அட்ஜெக்டிவ். அட்வர்புங்கிறது வேர்ப, இதுலயே வேர்பு வரும் பாருங்க, இதை வச்சே நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுனா அது அட்வர்ப். ஓகே, இப்ப அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. They came quickly. அவர்கள் சீக்கிரமா வந்தாங்க அப்படின்னு சொல்றோம். இது வேர்பு. எப்படி வந்தாங்க? சீக்கிரமா வந்தாங்க. அப்ப இந்த குயிக்லிங்கிறது adverb. Okay, they run very fast. அவங்க சீக்கிரம், அதாவது வெரி ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்டா ஓடுறாங்க அப்படின்னு சொல்றோம். They run very fast. இது வேர்பு. எப்படி ஓடுறாங்க? ஃபாஸ்டா ஓடுறாங்க. இது அட்வர்ப். இந்த அட்வர்புக்கே இன்னும் கூடுதல் மீனிங் கொடுக்குது பாருங்க. இன்னும் இன்னும் எப்படி ஓடுனாங்க? ரொம்ப ஃபாஸ்டா. அப்ப இது ஒரு அட்வர்ப். ஓகேவா? இப்ப இந்த ரெண்டு சென்டென்ஸும் பாத்தீங்கன்னா வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுது அட்வர்ப், வேர்பை டிஸ்கிரைப் பண்ணுது அட்வர்ப். ஆனா இந்த இடத்துல வேர்பை டிஸ்கிரைப் பண்றது ஃபாஸ்ட், அந்த ஃபாஸ்டையே டிஸ்கிரைப் பண்றது வெரி. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சதுங்களா? இதுதான் அட்வர்ப். நெக்ஸ்ட் பாருங்க, ப்ரப்போசிஷன்ஸ். ப்ரப்போசிஷன்ஸ் அப்படின்னா ஷோஸ் the relationship, அதாவது ரிலேஷன்ஷிப்பை காட்டும். யார் யாருக்கெல்லாம் ரிலேஷன்ஷிப் கிடைக்கும்? ஒரு நவுனையும் இல்லை வந்து ப்ரோநவுனையும் அனதர் வேர்டு, இது ரெண்டையும் இணைச்சி காமிக்கிறது தான் ப்ரிப்போசிஷன்ஸ். ப்ரிப்போசிஷன் நிறைய இருக்கு. நான் ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஒரு டாப்பிக்கும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. எங்கேருந்து கிராமர் படிக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல இருந்து படித்தா மட்டும்தான் நமக்கு நல்லா புரியும். ஓகேவா? பாருங்க, ப்ரிப்போசிஷன்னா இன், ஆன், அண்டர், பிட்வீன் இன்னும் நிறைய இருக்கு. ஜஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இங்க ஒரு சென்டென்ஸ் எழுதிருக்கேன் பாருங்க. The book is on the table.
புக்குங்கிறது ஒரு நவுன், அதுபோல டேபிள்ங்கிறதும் ஒரு நவுன் தான். அப்ப ரெண்டு நவுனையும் இணைக்குது, ரிலேஷன்ஷிப் இணைக்குது. எது இணைக்குது? ஆன். அது மேல இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த ஆன்ங்கிறது ப்ரப்போசிஷன், ஷோஸ் the relationship. அதாவது அதனுடைய உறவை காட்டும். எதனுடைய உறவை காட்டும்? நவுனுடைய உறவை வெளிப்படுத்தும், இல்லைன்னா ப்ரோனவுனுடைய உறவை வெளிப்படுத்தும். அப்ப நவுனோட உறவை தானே இது வெளிப்படுத்துது. அது எங்க இருக்கு? ஆன் the table இருக்கு. ஓகே, இதுதான் ப்ரப்போசிஷன். நெக்ஸ்ட் பாருங்க, கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷன்னா இணைக்கிறது. எதை எதை இணைக்கும் அப்படின்னா connects of words, phrase or clauses. ஓகேவா? இதை இணைக்கக்கூடியது தான் கன்ஜங்ஷன். இதை நம்ம டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கன்ஜங்ஷன்லாம் நிறைய இருக்கு. அதில் ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்ச வேர்டை ஃபர்ஸ்ட் நான் எழுதியிருக்கிறேன். அண்டு, பட், because, also, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. சின்ஸ், ஃபார், இதெல்லாம் கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷனுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. I drink coffee, நான் காஃபி குடிக்கிறேன், அண்டு பிஸ்கட்டும் சாப்பிட்றேன். I drink coffee and biscuits. ஓகேவா? நம்ம ப்ளூரல்ல வேணாலும் பிஸ்கட்ஸ்னு சொல்லிக்கலாம், இல்லை பிஸ்கட் வேணாலும் சொல்லிக்கலாம். I drink coffee and biscuits. Okay, இதுதான் கன்ஜங்ஷன். ஒரு கிளாஸையும் ஒரு வேர்டையும் இணைக்குது பாருங்க. அடுத்தது பாருங்க, she eats apple. அவ ஆப்பிள் சாப்பிட்றா, ஆனா அவன் வாழைப்பழம் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்றோம். இப்ப ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கிறது தான் conjunction. Okay, got it? Shall we go to the next topic? Next பாருங்க, இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன்னா வியப்படைகிறது. ஷோஸ் எமோஷன், நான் எமோஷனை காமிக்கும். ஆர் சடன் எக்ஸ்பிரஷன், சடனாக நம்ம எமோஷன் ஆவோம் இல்லைங்களா, வியப்பா ஆகுவோம் இல்லைங்களா, அதுதான் இன்டர்ஜெக்ஷன். Wow, that's amazing. இப்போ ஏதோ ஒன்றை பார்த்துட்டு சடனாக நம்மளோட எக்ஸ்பிரஷனை சொல்கிறோம். Wow, that's amazing, அது எவ்வளோ அமேசிங்காக சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுதான் இன்டர்ஜெக்ஷன். இதுதான் என்னங்க அர்த்தம்? இன்டர்ஜெக்ஷன். நான் அடுத்தது பாருங்க, Oh no, oh no, he forgot the books. அவன் புக்கை மறந்துட்டான்.
Oh no, he forgot the books. அவன் புக்கை மறந்துட்டான். இந்த ஓ நோ அப்படிங்கிறதும் இன்டர்ஜெக்ஷன் தான். Okay, got it? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா பாருங்க. இந்த வீடியோவில் இருந்து தான் நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டே வாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் நவுன்னா என்ன, ப்ரோநவுன்னா என்னன்னு நல்ல டீட்டெயில்ஸாக இந்த 8 டாப்பிக்கும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஓகே, thank you. பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.